பார்த்தீங்கன்னா நாம் வந்துட்டோம். இங்கேயும் வந்து ஏற வேண்டியதெல்லாம் ஏறலாம், விளையாட வேண்டியதெல்லாம் விளையாடலாம். இப்போ வந்து என்னென்னா ஒன்று காமிக்க போகிற பாருங்க. அதாவது வந்து ஹையாக போகிறது எல்லாம் இங்கே இருக்குது. அதாவது எப்படின்னா இங்கால கேம்ஸ் எல்லாம் சைட்டில் கேம்ஸ் எல்லாம் சுற்ற வர கேம்ஸ் இருக்கும், கன் ஷூட் இருக்கும், பால் பேணியெல்லாம் எரியலாம். ஆனால் இப்போ வரப்போகிறது, இப்போ காமிக்க போகிறது எப்படி இருக்கும்னா, இந்த பொச்சாத்தை நம்ம உள்ளே ஓடினோம், அதே தான் வெளியே. வெளியே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்து ஓடுறாங்க தானே, ஸோ அதனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து என்னன்னு சொல்கிறது, அம்மாவின் தாலாட்டு மாதிரி தாலாட்டிக்கிட்டே போகும். மேலே இருந்து கீழே, கீழே அங்காலிட்டு இங்காலிட்டுன்னு தாலாட்டிக்கிட்டு போகும். ஊஞ்சல் மாதிரி கிட்டத்தட்ட. இதுக்கு பேரே ஃபெனிக்ஸ். அதாவது அந்த ஃபெனிக்ஸ் பறவை இருக்குது தானே, அதே மாதிரி தான். நிறைய வந்து வயது போனவங்களை விட வயது குறைஞ்சவங்க வந்து நிற்காங்க ஏறுறதுக்குன்னு. பார்த்தீங்களா எப்படி சுற்றி சுற்றி வந்து ஊஞ்சல் ஆட்டுற மாதிரியே ஆட்டிக்கிட்டு போகுது. ஆனால் பார்க்கவே எங்களுக்கு தலை சுற்றிருச்சு. அதாவது சும்மா நின்று கீழே பார்க்கும்போதே இப்படி இருந்துச்சுன்னா மேலே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும். இது வந்து இப்போ அப்படி இல்லை, பட் ஒரு காலத்தில் வந்து சுற்றிக்கிட்டு அப்படியே வந்து கீழே வரும். அதாவது த்ரீ சிக்ஸ்டி சுற்றி வரும். ஆனால் இப்போ அப்படி அவங்க செய்யலை. மேபி ஆக்சிடெண்ட் அதனால நடந்துச்சு தெரியாது. ஆனால் இது அங்கே போகும்போதே சுற்றிக்கிட்டு வரும். நார்மலாக அந்த ஷிப் இருக்குது தெரியுமா, மேபி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஷிப் மாதிரி தான் கிட்டத்தட்ட அங்கேயும் போயிட்டு இங்கேயும் வரும். பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் கத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுவும் அப்படித்தான், இங்காலேயும் ஊஞ்சல். ஸோ அது அங்காலே இங்காலே தூக்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும். இங்கால சாப்பாடு எல்லாம் இருக்குது. சின்ன கிட்ஸுக்கான கருசல்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. அதாவது ஃபேமிலியாக போகலாம் இதில், அது நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கிட்ஸுக்கு நிறைய இல்லை தானே, கிட்ஸ் நிறைய ஓட்டல தானே, ஸோ அது அப்படி இருக்குது. இனி காமிக்க போகிறது தான் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது ராட்டினம்னு நினைப்பாங்க எல்லாரும், ஆனால் இது ராட்டினம் கிடையாது. தலைகீழா ராட்டினம் தான், தலைகீழா போகிற ராட்டினம். ஒரு போட் மாதிரி உட்கார்ந்து இருக்கும் போது தெரியாது, கீழே இருக்கும்போது தெரியாது. தென் அப்படியே மேலே வரும். இப்போ இதில் நிற்கல, அப்படியே மேலே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். சுற்றிக்கிட்டு நிறைய பேர் கத்திக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் பாருங்களேன் எப்படின்னு.
இதான் இப்போ நான் சொன்னது, கீழே வந்துருச்சு. கீழே இருக்கும்போது அதாவது இவங்க பார்க்காம ஏறிட்டாங்கன்னா, இதுக்கு பேர் என்டர்பிரைஸ். இந்த என்டர்பிரைஸில் பார்க்காம ஏறிட்டோன்னா தெரியாது, பார்த்துட்டு ஏறுறதா நம்மளுக்கு சேஃப்டி. அங்காலே கத்திக்கிட்டு இருக்காங்க, எவ்ரிவேர் இங்கால கத்திக்கிட்டு இருக்காங்க, அங்கால கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன செய்யறதுன்னு எங்கே பார்க்குறதுன்னு தெரியாமல் இருக்கு. ஏன்னா ஒரு விதத்தில் பயம் கிடையாது, பட் பார்க்கும்போதே தலை சுத்திருச்சு, அவ்வளோதான். ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். சாட்டர்டே நைட்டில் காட்டுறோம்.
ஸோ இந்தியான் காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கொண்டு நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் சனிக்கிழமைக்கு முதல் வேறு ஒரு காணொலி கண்டிப்பாக வரும். ஆனால் இன்னைக்கு இந்த காணொலி இப்போதைக்கு முடிவு செய்கிறோம். ஸோ உங்களிடம் இந்த முறைப்பெறுகிறேன் உங்கள் Thiru. பாய்.